பிராமணர்கள் சமுதாய வகை மயானம் பத்மநாதபுரம். இது தமிழர்கள் காலத்துல இந்த சாதி என்று அது எப்படி இருந்தேன்னு சொன்னா, அதாவது பார்க்கறதுக்குரிய சுடலை பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்கு. மலைக்கு பக்கத்துலேயே சுவரை கட்டியிருக்கிறாங்க. எல்லாம் உடைஞ்சு போலோ இல்லாட்டி இப்படித்தானே வந்து இந்த வடிவமைப்பு இப்படித்தான் இருக்குமே.
ம்.
இதுதான் பாருங்க அந்த கோயிலுண்டா இல்லை, கோயிலுண்ட அரண்மனைண்டா இல்லை சுவர் எப்படி. இந்த கல்லை பாருங்க, இது என்ன கல்லில் எல்லாம் வித்தியாசமா இருக்குது. இப்படி வச்சுட்டு சரிவா சரிவா தான் கட்டியிருக்கணும். நாங்கள் யாழ்ப்பாணம் கோட்டையில் இருக்கிற அந்த சுவர் மாதிரி தான் கிடக்குது. இந்த சுவர் அப்படியே போயதால் அப்படியே போகுது அந்த பேலஸுக்கு. என்ன தும்பு தொழிற்சாலையில் போகுது.
<laughs> வந்து தண்ணி எதுவும் பட்டு காங்கிரீட் போயிடாம இருக்கு.
ஆ அமர்த்தி
ஆ ஆ
பாதுகாப்பு காண்டி போட்டு.
பாதுகாப்பு.
இந்த அரண்மனையின் மற்ற பக்கம் வந்திருக்கிறோம். அதாவது இது வந்து வடக்கு வீதி பாருங்க. அதுல ஒரு அரச மரம் இருக்குது, அங்கெல்லாம் ஒரு குளம் இருக்குது. அதுவும் பெரிய குளம் தானே. இதுல ஒரு கோவில் இருக்குது. ம் சின்ன கோவில். இது அரசர் காலத்து குளமா இருக்குமே.
ம் ம்.
ம் இஞ்சால இருக்கும் பாருங்க. இது ஒரு கெம்பு வீடுகள் குளம். இஞ்சால விவசாய தோட்டம். இது என்ன ஈரப்பிளாக்கை?
ஆ அதான் அதான்.
ஆ இது ஈரப்பிளாக்கை. ஓஹோ, நிறைய பிடுங்கி போட்டிருக்கிறோம்.
ஓ, பறிச்சு யாரோ போட்டு
ஆ எடுக்கிறதுக்கு வருவினமாக்கும் என்ன
இங்க நிறைய படம் ஷூட் பண்ணிருக்கிறாங்க மேல அந்த பாறை.
அந்த பாறையில அந்த மலைப்பகுதியிலேயே நிறைய படங்கள் எடுத்திருக்கிறோம் மேம். இந்த அந்த பகுதி தான் பாருங்க. நல்ல வடிவான லொக்கேஷன் இடம் என்ன பெரிய குளம் தானே. நான் இந்த அதுல எல்லாம் அந்த பாறையிலேயே அந்த படிக்கட்டு மாதிரி செய்து வச்சிருக்கிறேன் என்ன. இந்த பாருங்க, இது என்ன அந்த தண்ணி அளவு அளக்குறதுக்கு அந்த காலத்திலேயே அரசு அரசு கட்டி வச்சிருக்கேன். அதுல ஒரு மடமும் இருக்குது.
படம் இருக்கு.
நிறைய படம். ஆஹா, இப்ப விஜய் இந்த நீ வருவாய் என சொல்லி ஒரு படம் இருக்குல்ல, அதுவும் அடுத்தவையா?
பார்த்து பார்த்து
ஆ இதுல குளிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. சிறுவர்கள் ஒரு அம்மா ஒரு ஆள் ரெண்டு பேர் குளிச்சு கொண்டிருக்கணும்.
எங்க பாக்குறீங்களா?
அந்த மடத்தை பார்ப்போம் என்ன மாதிரி என்று. அதுல ஒரு மடம் இருக்குது பாருங்க. அதில் மடம் தான் போல படையல் அப்படி இப்படி செய்கிறதாக அதுல ஏதோ எழுதி இருக்கிறோம். இல்லை இல்லை, இதுதான் இந்த மடம் பாருங்க. கருங்கல் தூண்ல ஒன்றும் எழுது இல்லை. இது பார்த்துட்டு வருவோம். இதெல்லாம் புது சுவர், இஞ்சால பழைய சுவர்.
இவங்க இந்த இது ஒரு குளம் மாதிரி கட்டி இருக்கிறேன் பாருங்க. அது இந்த கட்டை எப்படி இருக்கான்ட்டு. கோயிலுக்குரிய கேணியா இருக்கலாம், இல்லை நிறைய கேணி கட்டி வச்சிருக்கிறோம். விவசாய தேவைகளுக்கும் பாவிக்கலாம், இல்லை குளிக்கிறதுக்கும் கட்டியிருக்கலாம். இந்த கல் எல்லாம் பாருங்க, கருங்கல்லை வெட்டி கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். இந்தியாவில் சுற்றியெல்லாம் தென்னை மரம். இதுல பாருங்க, கல் குளம் பிராமணர்கள் சமுதாய வகை மயானம் பத்மநாதபுரம். இவேறாதான் பிரச்சனையே. ஏனென்றா அந்த காலத்துல அரசன் மாற்ற காலத்துல சேர சோழ பாண்டியர் இந்த தமிழர்கள் காலத்துல இந்த சாதி என்று அது எப்படி இருந்தேன்னு சொன்னா, அதாவது ஒவ்வொரு குழு குழுவா இருந்தவ, போருக்கு போறாக்கள், விவசாயம் செய்கிறாக்கள்னு சொல்லி. ஆனா பிற்காலத்துல ஆரியர்கள் வந்த பிறகு இந்த அதாவது பிராமணர்கள் சொல்லி அவையில பிறகு அந்த உயர் உயர்வு தாழ்வுன்னு சொல்லி அதை ஏற்ற தாழ்வு கொண்டு வந்தோடனே அப்புறம் அதுக்கு பிறகு தான் எங்கள் தமிழர்களுக்கு இடையிலேயே அந்த ஒரு பிரிவு வந்தது. பிரிவுன்னு சொன்னா அவன் இடத்துல உயர் போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி வந்தது. ஆனா இப்ப இப்ப ஆக்களுக்கு எல்லாம் விளங்குது. அதுகளை பற்றி உங்களுக்கு நான் இவ்வளவு நேரம் சொன்னது விளங்கி இருக்கும். இதெல்லாம் வரலாற்று அடிப்படையில நடந்தது. இப்ப வந்து இப்ப இப்பதான் ஆக்களுக்கு விளங்கி கொண்டிருக்குது இந்த சாதின்னு சொன்னா என்ன. இப்ப இப்பதான் வந்து அந்த அதில் பற்றி தெளிவு வருகிறது. உண்மையா வந்து இந்த ஆரியர்கள்ன்ற வருகை பிறகுதான் தமிழர்களோட சேர்ந்து அந்த உயர்வு தாழ்வா கொண்டு வந்தவ. சொல்லப்போனால் இந்த கோயில்கள்லேயே உண்மையா வந்து சமஸ்கிருதத்துல பூசை செய்கிறன்ற விட தமிழ்ல பூசை செய்தான் எல்லாம். எங்களுக்கே அந்த மொழி விளங்காத ஒரு மொழியை கொண்டு வந்தா நாங்கள் என்ன செய்கிறது? உங்க தமிழர்களாக இருந்து கொண்டு நாங்கள் வந்து வேறு ஒன்றுக்கு சண்டை பிடிக்கிறோம். ஆனால் இது இது பக்கத்திலேயே இந்த பிரச்சனை இருக்குது, அதை நாங்கள் எப்போ தீர்ப்போமோ தெரியாது. இது பிராமணர்களுடைய சமாதி. சமாதி என்ன சுடலை, இதில் தாக்குறதுக்குரிய சுடலை பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்குது. அங்காலயம் இருக்குது, அது மலையாளத்துல ஓட்டிருக்கேன். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து இருக்குது. இப்போ நீங்கள் இதோட எங்கட ராஜாக்கள் தமிழ் ராஜாக்கள் அவைன்ற இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவைன்ற இடங்கள்ல இப்படியான ஒரு ஒரு பிரிவோட வந்த ஒருத்த இடமும் இல்லை. ஆனா இங்க என்ன காரணத்துக்கு அப்படி இருந்திருக்கான்னு சொன்னா, இங்க அரியர்கள்ன்ற அந்த ஒரு கூட்டு இருந்திருக்குது. அதன் காரணத்தால இப்படியான ஒரு பிரிவில வேலை இருந்திருக்கணும். நாயர் கரையோகம் கூட்டாய் நாயர் கரையோகம் என்று ஓட்டிருக்கணும். இதுல ஒரு பாறை இருக்குது. இந்த பாறைக்கு கீழே வந்து ஒரு படிக்கட்டு மாதிரி செய்திருந்தார். அதை பார்ப்போம். இங்க பாருங்க, வித்தியாசமா இருக்குது. சடங்கு செய்ததா இருக்கும், செய்தால் அதுக்குள்ளால போகும். இங்க பாருங்க, இந்த கணியில் இறங்கி குளிக்கிறதுக்குரிய படிகள் எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம்.
அந்த காலத்துல இந்த குளம் வந்து, அதாவது இந்த கேணி இறுதி கிரியைகள், அதாவது வந்து இறந்தாக்கள் இறுதி கிரியைகள் செய்யறதுக்காக வேண்டி இருந்திருக்கும். ஏன்னா அங்காளி பக்கம் சுடலை இருக்குது. இதுல வந்து ஆக்கள் அந்த குளிச்சுட்டு வந்து அந்த சடங்குகள் எல்லாம் செய்வினம், அதுகள் எல்லாம் இருக்குது. நீங்க பார்த்துருப்பீங்க. அங்கால அதுல ஒரு மண்டபம் அப்படி ஓண்ட ஒன்றும் இருக்குது. அங்கால சுடலை அதுவும் வந்து ஒரு ஒரு இனக்குழுக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. இந்த ஆட்டோவில் மஞ்சள் எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். இதெல்லாம் கோவில் இந்த சுவர் அப்படியே போகுது பாருங்க. ஏறுறதுக்கு எல்லாம் செய்து வச்சிருக்கேன். என்ன இந்த பக்கம் தோட்டம் இருந்திருக்குமே நான் முதலும் பாத்தீங்களா? அவையில அந்த நுட்பமாக தான் செய்திருக்கிறோம். அது என்னன்னு சொன்னா விவசாயம் செய்கிறார்கள் சொல்லி வேளாண் குடிகள் மற்ற ஒவ்வொரு ஒரு குடிகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அதை வந்து கட்டமைச்சிருக்கணும். நீங்கள் இதுலயே பார்க்கலாம். இதுல வந்து அங்க விவசாயம், அங்கால வந்து குளம், அங்காளி பக்கம் வந்து ஒவ்வொரு ஒரு ஒழுங்கைகள் அப்படி எல்லாம் இருக்குது. இங்கால பாருங்க, இது இந்த சுவர், இந்த சுவர் இந்த வடிவமைப்பே ஏன் இப்படி கட்டினவேன்னு தெரியல. இதுல பாருங்க, இங்கால ஒரு வாசல் இருக்குது, படியால போறதுக்குரிய வாசல் ஆகும். என்ன கதவு இருந்தது, கதவை காணையில. இந்த கல்லெல்லாம் இப்படி கொண்டு வந்து அடுக்கி இருக்கிறேன். சொருகி சொருகி விட்ட மாதிரி கிடக்கு. இஞ்சாலையும் சுவர் தான். இந்த பழைய காலத்து வீடுகளுக்கு போறதுக்குரிய வாசல் கதவுகள் இஞ்சாலயம் இருக்கு பாருங்க. இஞ்சாலயம் ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு போறதுக்குரிய வாசல். ஓ, கோயில் இருக்குது, விநாயகர் கோவில். இஞ்சால குளிக்கணும். இது இதுக்கும் சடங்கு செய்கிற இடமா இருக்கலாம். இது பாருங்க, இஞ்சால பெரிய ஆ அது என்ன கோவில் அண்ணா?
சிவன் கோயில்.
ஆஹா, சிவன் கோவில் பாருங்க. இதுல ஆக்கள் குளிச்சு கொண்டிருக்கணும் அங்கால. ஆஹா, அதுல குளிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் குளிக்கிறதுக்கு ஒவ்வொரு இடமே. அவட கோதாரி போனதுகளே இப்பதான் போலாங்க. இஞ்சாலி பக்கம் அவங்க குளிக்கிறாங்க, இஞ்சாலி பக்கம் மற்ற ஆக்கள் என்ன என்னடா அந்த கேணியில குளிச்சு கொண்டு இருந்தது இல்லை. அது என்னடா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு குழு இனக்குழுக்கள் குளிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஒரு மாதிரி செய்து கட்டி வச்சிருக்கணும். இஞ்சால பாருங்க, திண்ண வீடு.
இந்த பாட்டிக்கு பக்கத்து குரங்கு ஓடுது, பாட்டி எட்டா வந்து கொண்டிருக்கிறான். இங்கே பாருங்க, இது என்ன இது பேலஸ் உள்ளுக்கு உங்க குரங்கு. என்னடா செய்கிற? வணக்கம்டா, சாப்பிட்டியே? ஆ பாரியா செல்ஃபி எடுப்போம். அது இருந்து அப்படியே ஓடுது. இங்கே எவ்வளோ இந்த பக்கம் பாருங்க, நிறைய பேர் நிற்கிறான். பேன் எடுத்துக்கொண்டு நிற்கிறான் ஒருத்தருக்கு. பயந்துட்டு தானே ஆக்கள் வந்து வந்து பயந்துட்டு போல பழக்கம் பண்ணிட்டு. இந்த குரங்கு குட்டி இந்த பக்கம் இருக்கு. நீ பாருங்க, இஞ்சால சின்ன வீடு மாதிரி கிடக்கு. தேக்க கொட்டாரம் கொட்டாரம் அரண்மனை தொல்பொருள் அருங்காட்சியகம். இதுதான் அந்த உள்ளுக்கண்ணா பேலஸ். அதாவது வந்து அரண்மனை உள்ளுக்கு தான் இருக்குது. நாங்கள் இப்போ இந்த வெளிப்பக்கத்தை வந்து பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அந்த அரண்மனையை பார்க்காட்டி நான் அந்த வீடியோ இந்த லிங்க் போடுறேன், அதை நீங்கள் போய் பார்க்கலாம். குரங்கு அங்கால நெஞ்சால தாவி கொண்டு போகுது. ஆனால் மேலே கரண்ட் கம்பி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து சரஸ்வதி அம்மன் கோவில். இந்த காலத்து க சிற்பக்கலைகள். உள்ளுக்கு பேலஸ் தானே, அப்படியே உள்ளுக்கு தான் அரண்மனை. இப்போ நாங்கள் வெளிப்பக்கத்தால பார்த்து கொண்டு போகிறோம். உள்ளுக்கு போனீங்கன்னாண்டா வெளியில வாரத்துக்கே ஒரு மாதிரி அதுக்கு மேல தனியா போனா துளைஞ்சு ஓடுங்க, பாதை இல்லாட்டி. அந்த குறிகள் போட்டு வச்சிருப்பீங்க, பார்த்து போகலாம். அதை சுற்றியெல்லாம் கடைகள் இருக்குது. இந்த பக்கம் ஆறு ஆறு ஓடிக்கொண்டே இருக்கும். இஞ்சால இந்த இடத்தை துப்புரவாக்கி நான் பாருங்கோ.
அது எவ்வளவு தூரம் ரோடு இப்படி கிடக்கு?
ஆத்தாக்கு கீழே
பரவாயில்ல.
யார் இப்பதான் வாழைத்தோட்டம் வைக்கணும் பாருங்க. இதெல்லாம் இந்த வாய்க்கால் காட்டினா இந்த காலத்துல முதல்ல காட்டிட்டோமோ இல்லாட்டி ராஜாக்கள் காலத்துல
இதெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி.
இந்த வாய்க்கால்.
ஆ, இதுவா? இது ஒரு நானூறு ஐநூறு வருஷம்.
என்ன இது பழைய கோவில் ஒண்ணு
ம்
காணிக்கை. என்ன கோயில்? சிவன் கோயிலா இருக்கும்.
ம் ம் அதே அதே.
ம் பாருங்க, அதுல தனியாக ஒரு பனைமரம் வளர்ந்து நிக்குது. இங்கால அன்னாசி தோட்டம் பாருங்க, வாய்க்கால் பக்கத்துல. இதுல பனை மரம் நிக்குது, நாலஞ்சு பனை மரம் நிக்குது பாருங்க. இதுல ஒரு தாத்தா மாடு மேய்ச்சி கொண்டிருக்கிறார். எருமை மாடோ? எருமை தாத்தா, எருமையா இது?
ம் ஆமா.
ஆ சரியா தாத்தா,
எருமையா பசு இல்ல,
எருமை இது பாசு. எருமைக்கு தலை இப்படி சப்பட்டையா இருக்கு. இந்த பாறை பாருங்க, இந்த பெரிய பாறை. எங்க இது காடோ?
காடு இல்ல, ரப்பர் ஃபாரஸ்ட்.
ரப்பர் காடு, ரப்பர் தோட்டம். எங்கெங்க எல்லாம் இடம் இருக்கோ அங்கங்க தான் ரப்பர் மரம் மரம் வளர்ந்துருக்குது பாருங்க. ஒரு ரப்பர் மரம் வளர எவ்வளோ காலம் எடுக்கும்
பத்து வருஷம்,
முழுமையடையா? அதுக்கு பிறகு அந்த பால் எடுக்கிறது.
ஒரு ஏழு வருஷத்துலயே பால் எடுக்கலாம்.
ஆஹா
ஏழுல இருந்து அஞ்சு வருஷத்துல பால் எடுத்துருவாங்க.
ஆஹா ஆஹா. இந்த கொட்டைகள் விதைகள் விழுந்து முளைக்காதோ?
அப்படி ஒட்டு தை வாங்கி நடுவாங்க.
ஒட்டுதான்.
ம் கொட்டை விழுந்து எல்லாமே அது ரொம்ப லேட் ஆகும்.
ஆஹா. காலம் கொடுக்கு
ஆமா ஆமா. ஒரு பத்து வருஷம் ஆன ஒரு மரத்தோட வேர்ல இருந்து ஒரு கொம்பு, நல்லா காய்ச்சி கொண்டிருக்கிற ஒரு மரத்தோட ஒரு கொம்பு, ரெண்டையும் ஒட்டுவாங்க.
ஆஹா. ம் ஆஹா.
இப்போ அதுல இருந்து ஒரு ஒரு செடி வரும்.
ஆஹா.
அது வந்து உடனே முளைக்கும்.
ஆஹா.
அதான்
ஓஹோ.
கல்குளம்.
இது உள்ள போனா நம்ம வர்ற வழிதான்.
ஒவ்வொரு ஒரு இடமும் ஒன்றோட தொடர்பு இருக்குது. பாருங்க, எல்லா இடத்துலையும் ரப்பர் ரப்பர் வளர்ந்திருந்தாலும் அதாவது பச்சை பகுதியில் இருக்குது. இதுல ஒரு பாலம் போட்டிருக்கீங்கன்னா மங்காள வாழை தோட்டம். இந்த மலைப்பகுதி முழுக்களும் வந்து அன்னாசி வாழை எல்லாம் வச்சிருக்கணும். என்ன இது
ரப்பர் ரப்பர்
உள்ளுக்கு இருக்குமோ?
இருக்காது, வெறும் கா.
எடுத்திருப்பாங்க. ஆ காலி டப்பா. அதே அந்த ரப்பர் எடுக்கிற இது ஆக்கள் நிப்பினமே பார்க்கல அதானே.
ஓ, பகல்ல பதினோரு மணிக்கு வருவோம்.
ஆ ஆ ஆ அப்பதான் பரவாயில்ல. இப்போ வேலை முடிச்சுட்டு போயிருப்பினமே.
வேலை முடிச்சு
ஆஹா
நைட் பன்னெண்டு மணிக்கு வந்து பால் ஊற்றுவாங்க.
ஆ அதில் வெட்டுறாவோ
இது பழைய ஒட்டு கடை, அதுல வேஸ்ட் இருக்கும்.
பழைய ஒட்டு பழைய அதை எடுக்கணுமோ? ஆஹா
இது தேன்பட்டி புரியல.
ஓ ஓ தேனிப்பட்டி. அவரே என்ன மண்ணெண்ணை விட்டுட்டு போனார். இவர்கிட்ட கேட்டால் அந்த தேங்குழாய் பட்டியை திறந்து காட்டு வர இருக்கா பார்க்கறதுக்கு. இல்லை வேகமாக தான் தண்ணி ஓடுது பாருங்க, ஆனால் பார்க்க தெரியல. ஓ ரப்பர் தோட்டத்துக்கு என்னண்டா ஒரு ஐயா ஒரு ஆள் தேனி வளர்க்குறாரு. அவர்கிட்ட தான் போய் கதைக்க போறோம் என்ன மாதிரி என்று. சில்லூர் வண்டு காட்டுது. சில்லூர் வந்து கத்துது பாருங்கோ. ஐயா வரலாமோ பார்க்கலாமோ? பாப் வந்துட்டோம். ஐயாவோட போய் பேட்டி எடுப்போம். இலங்கையில இருந்து வந்திருக்கிறேன். இந்த இடங்களை சுத்தி பார்ப்போம்னு. எனக்கு இந்த தேங்குழவியை பார்க்க முடியுமா? சும்மா பார்க்க
ஓ, இந்த பட்டியில்
காட்டுறீங்களோ? என்ன விடுறீங்க? மண்ணெண்ணையோ?
சீனி பாகு.
சீனிப்பா. ஆ உள்ளுக்கு சீனிப்பா வைக்கிறீங்க தேன் தேன் குடிக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். தேன் குடிக்கிறதுக்குல இந்த ரப்பர் இலை தொளிஞ்சிட்டு தெளுக்கும்போது அந்த தெளுப்பில் தேன் கிடைக்கும்.
ஆஹா
அப்போ தேன் எடுப்போம்.
ஆ ஆஹா
இப்போ மழை காலம் இல்லையா, அதுக்கு வந்து வெளியில் எந்த உணவும் கிடைக்காது.
ஆ ஆ
அப்போ அதுக்கு உணவுக்கு வேண்டி சீனி வாங்கி தண்ணியில் கலக்கி ஊற்றி குடிக்கும்.
ஆ ஓ சரி சரி.
அது உயிர் வாழியது
உயிர் வாழ்றதுக்கு மழை கால மண்டத்தில்.
மழை காலம்.
சரி சரி.
இது வந்து இனி ஜனவரி வரை கொடுக்கணும்.
ஜனவரி வரை.
ம்
இப்போ இந்த இதில் எவ்வளோ தேன் குழவி நிற்குதோ?
ஆ இதில் இல்லை, இது காலி, இது உணவு இல்லாத போனது.
உள்ளுக்கு தேனி நிற்குதோ? போயிட்டு போயிட்டு திருப்பி வருமோ?
அதில் இருக்கு. ஆ வரேன்.
பாருங்க, மழை கால மண்டலத்தில் தேனிக்கு வந்து சாப்பாட்டுக்காக வேண்டி சீனி பானி விடுறார். அஞ்சு இதில் நிற்குது.
இது பார்த்துக்கலாம், அடியில் நான் இருக்கு.
ஆ, சாப்பாடு இல்லாட்டி ஓடிடுமே.
ஆ அடியில் பார்க்கணுமா?
ம், காட்டுங்க ஒரு பார்ப்போம். சும்மா ஒரு நாங்களும் வளர்க்குறோம், ஆனால் ஓடுது எல்லாம்.
ம்
சாப்பாடு வைக்காட்டி ஓடிடும். இது காட்டையில நான் வதை.
ம்
சரி சரி, ராணி உள்ளுக்க நிற்குது.
திங்கள் செவ்வாய் இல்லையா வருவானா?
ம்
சரி ஐயா.
இது மொத்தம் ஆறு சிலியிலையும் இது போல் இருந்தது.
ஆஹா ஆ ஆ
இது மூணு ஒன்றும் கேடானது. அதை எடுத்து மாற்றிட்டு மாற்றிட்டு சிரட்டை வச்சு சீனி கொடுத்தாச்சுன்னா இது மூணுலேயும் கூட அது ரெடி ஆக்கிரும்.
நீங்கள் மாற்றிட்டீங்க. ஆஹா ஆஹா, விளங்குது விளங்குது.
ம்
சரி சரி ஐயா. கீழால் எறும்போல் வராதோ?
அதுக்கு வந்து எறும்பு பொடி மூட்டையில் போடணும்.
இந்த மேலேயோ
இல்லை இல்லை இல்லை, இந்த இடத்துல சுற்றி.
எறும்பு பொடி.
ம்
ஆ, அது என்ன ஒவ்வொரு நாளும் போடுறோம் நீங்களோ இல்லாட்டி கிழமைக்கு இருக்கா?
அது வந்து நம்ம இன்னைக்கு போட்டாச்சுன்னு சொன்னால் அடுத்து ஒரு மழை வாரம் அன்னைக்கு வர.
ஆஹா ஆஹா. இது சீனி பானி பாருங்கோ.
லீவா இல்லையா இருக்கு, நாளைக்கு லீவ்.
நாங்கள் வைக்கிற மாதிரி தான், ஆனால் தடியை வச்சுட்டு வச்சு விடுவார்.
நேரம் கரெக்டா இருக்கு.
இப்போ இந்த சீனிப்பானி முடியறதுக்கு முதல்ல நாங்கள் மாற்றணுமோ? அதாவது
இல்லை, இது வந்து ஒரு மூணு நாளையில் பிடிச்சிடும், மீண்டும் கொடுக்கணும்.
குடிச்சிடும், கொடுக்கணும்.
அப்போ நம்ம அடியில் காலியாக இருக்கு இல்லையா மூணு சிலி, அதில் ரெடி ஆக்கிரும், காட்டிடும்,
ஓ ஓ ஓ கட்டிடும். ஆ, அப்படி இதுக்குள்ள முடிஞ்ச வாட்டி நாங்கள் வைக்காம விட்டா அது ஓடிடுமா?
ஓடிடும்.
ஆஹா
இது என்ன இருக்கிறதுல வந்து மொத்தம் மூணு பட்டியில் ஈச்சி கிடையாது.
ஆ ஆ ஈச்சி இல்லை, அது ஓடிட்டுது.
நான் அந்த பட்டி ஒன்று, வேற ரெண்டு பட்டியில் ஈச்சி கிடையாது. ம்
இப்போ திருப்பி என்ன அதுக்கு பிடிச்சி கொண்டு வந்து விடுவீங்களோ இல்லாட்டி தானா வருமோ?
தானாக வராது.
நீங்கள் பிடிப்பீங்க?
இதில் வந்து இந்த அடியில் உள்ள பார்ட்டில் ஆறு சீலியும் கட்டின பிறகு இதில் இருந்து மூணு சீலி ஈச்சியோட எடுத்து அதில் வச்சு அப்படி ரெடி ஆக்கி
ஆ, அப்படியே ரெடி. ராணி தேனியா அதுக்கப்புறம் க வேற படிக்கிற இடம்.
வர வைக்கிறது.
ஓ, இப்போ இதுக்கு எத்தனை பட்டி வச்சுக்கிறீங்க எல்லாமா?
இது இருபது பெட்டி வச்சது, இப்போ பதினாலு பெட்டி இருக்கு.
ஆ,
ஆறு பெட்டி களவாணி பையன் தூக்கிட்டு போயிட்டாங்க.
களவும் அடுப்பினமோ?
ஆமாம் ஆமாம்.
ஓ, இப்போ தேன் என்ன விலை போகுது இங்கே?
இங்கே எழுநூறு மில்லி குப்பிக்கு இருநூறுவா.
இருநூறு எழுநூறு மில்லி சுத்தமான தேன்.
ஆமாம்.
இப்போ சுத்தமான தேன் கண்டுபிடிக்கிறது?
அது கண்டுபிடிக்கணும். சுத்தமான தேனி வந்து சுத்தமான தேனியில் நம்ம தீக்குச்சி இருக்குல்ல,
ம்
இது முக்கிட்டு உரசினாலும் தீ பத்தும் தேனில்.
ஆ, தேனில். ஓ
இல்லை, நம்ம இப்போ தேனில் குச்சி மருந்தை முக்கிட்டு உரசினாலும் தீ பத்தும் பத்தும்.
ஆஹா, தீ பத்தும். ஆ
அது ஒன்று. இல்லது நம்ம தண்ணியில் விட்டாச்சுன்னு சொன்னால், இப்போ ஒரு டம்ளரில் தண்ணி தண்ணியில் தேனை விட்டாச்சுன்னா தேனை நம்ம அந்த சாய் ஆற்றும் போல் ஆற்றுறதுக்கு முந்தி தேன் தனியாக நிற்கும் அடியில்.
ம் ம் தனியாக நிற்கும். ஓ, விளங்குது விளங்குது.
ம்.
நீங்கள் கடைகளுக்கும் கொடுக்குறோம் நீங்களோ தேன்?
ஆமாம் ஆமாம், கடையிலும் கொடுப்போம், தேவைப்பட்டவங்களுக்கும் கொடுப்போம்.
ஒரு பெட்டி வந்து ஒரு பெட்டியில் எத்தனை தரம் எடுப்பீங்க ஒரு வருஷத்தில்?
ஒரு வருஷத்தில் ஒரு அஞ்சு வாட்டி, அஞ்சு ஆறு வாட்டி கிடைக்கும்.
எத்தனை போத்தில்? கிட்டத்தட்ட ஒரு போத்தில் ஒரு
ஒரு பெட்டிக்கு வந்து ஒரு லிட்ரு கிட்டியே தான் உண்டு வருஷத்தில்.
வருஷத்தில். ஆ
ரெண்டு ரெண்டு லிட்ரு கிட்டியே தான் உண்டு. இல்லை மற்ற ஒரு வாட்டிக்கு ஒரு தடவைக்கு.
ஒரு தடவை ஒரு தடவை. ஆ இந்த தேன் வந்து இந்த ரப்பர் பூவில இருந்து வர்றது கூட.
ஆமாம், ரப்பர் பூவில் தான்.
ஓ
இன்னும் மேலே மலையில் காட்டு செடிகள் உண்டு.
ஆ
அந்த காட்டு செடியில் உள்ள பூவிலேயும் வரும், பூவிலையும் வரும்.
காட்டு செடியில் இருக்க பூவிலையும் வரும். சரி சரி. இது உங்கள்கிட்ட இந்த தேனி வகை மட்டுமா இருக்கும்? வேற தேனி வகையும் இங்கே இதுக்கு உங்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் வேற வகை தேனி?
வேற வகை தேனி இல்லை, இந்த ஒரு தேனு தான்.
ஆ
வேற வந்து இந்த கொசுவந்தேனின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு.
ஆ சின்ன தேனி.
அது வந்து இந்த கல்லுக்கட்டு மரப்பொத்து இந்த இது உள்ளதான் இருக்கும்.
ம்
பின்ன மலந்தேனி வந்து பெரிய பெரிய பாறையில் இருக்கும்.
பாறைகள்ல.
ஆமாம், அது வந்து பெட்டியில் இருக்காது.
ஆ ஆ ஆ நீங்கள் எவ்வளோ காலமாக செய்கிறீங்கள்?
இது வந்து நான் ஒரு முப்பது வருஷமாக செய்யேன்.
முப்பது வருஷமா.
ஆமாம்.
சரி ஐயா, நன்றி ஐயா, வாழ்த்துக்கள்.
ம்.
ரப்பர் தோட்டமும் கூடயோ?
இல்லை, வேறு ஆளோட.
அப்போ நீங்கள் அவைட்ட இதுக்குள்ள அதுக்குள்ளே வைக்கிறீங்க?
ஆ, அவங்கள்ட்ட அனுமதி வாங்கி அவங்களுக்கு வந்து இந்த அஞ்சு பாட்டில் தேன் கொடுப்போம் கொடுப்பேன்.
அனுமதி வாங்கி கொடுப்பீங்க வருஷத்தில்.
ம்.
ஆ அஞ்சு போத்து தேன் வந்து கொடுப்பேராம் குத்தகை மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஆ குத்தகை மாதிரி கொடுப்பினமாம். சரி ஐயா, சந்தோஷம், நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
இதுதான் பாருங்க இந்த ரப்பர் பால் இப்படி இறுகி போயிருக்காண்டு. இங்கே இந்த துளி துளியா விட அப்படியே வெட்டி எடுப்பினோம். மலைக்கு கிட்ட வந்துட்டோம் பாருங்க. இங்கால ஐயா குந்தி இருக்கிறார். என்னத்துக்கு அந்த இதில் குளிக்க போறாரோ?